cheranmahadevi scad polytechnic மாணவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்வி ஆண்டிற்கான திறன் மேம்பாட்டு பயிற்சி முகாம் நடைபெற்றது. tirunelveli மாவட்டம் cheranmahadevi scad கல்விக் குழுமத்தின் அங்கங்களான scad பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி, scad polytechnic கல்லூரி, scad பிஎட் கல்லூரி, scad ஐடிஐ, scad சர்வதேச பள்ளி ஆகிய கல்வி நிறுவனங்கள் cheranmahadevi scad வளாகத்தில் செயல்பட்டு வருகின்றன. இவற்றில் scad polytechnic கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வி ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை நூறு சதவீதத்தை நோக்கி முன்னேறி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வி ஆண்டில் சேர்க்கை பெற்றுள்ள மாணவர்களுக்கான திறன் மேம்பாட்டு ஐந்து நாள் பயிற்சி முகாம் நடைபெற்றது. பயிற்சி முகாமிற்கு scad கல்விக் குழுமத்தின் நிறுவனர் டாக்டர் கிளெட்டஸ் பாபு, துணைத் தலைவர் டாக்டர் அமளி கிளெட்டஸ் பாபு ஆகியோர் தலைமை தாங்கினார்கள். scad கல்விக் குழுமத்தின் நிர்வாக இயக்குனர் அருண்பாபு, தாளாளர் அகஸ்டி மேரி பிரியதர்ஷினி அருண்பாபு, scad கல்விக் குழும பொது மேலாளர்கள் டாக்டர் ஜெயக்குமார், டாக்டர் கிருஷ்ணகுமார், கல்லூரி வளாக பொது மேலாளர்கள் தம்பிதுரை, scad கல்விக் குழுமத்தின் திறன் மேம்பாட்டு பயிற்சி துறை மற்றும் வேலைவாய்ப்பு துறைகளின் இயக்குனர் டாக்டர் ரவிசங்கர், அட்மிஷன் இயக்குனர் டாக்டர் ஜான் கென்னடி வேதநாதன் மற்றும் scad polytechnic கல்லூரி முதல்வர் பேராசிரியர் மணிமாறன் ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். cheranmahadevi scad polytechnic திறன் மேம்பாட்டு பயிற்சி முகாமில் சிறந்த முறையில் பயிற்சி பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வி ஆண்டிற்கான மாணவர்களுக்கு scad கல்விக் குழுமத்தின் திறன் மேம்பாட்டு பயிற்சித்துறை மற்றும் வேலைவாய்ப்பு துறைகளின் இயக்குனர் டாக்டர் ரவிசங்கர், scad polytechnic கல்லூரி முதல்வர் பேராசிரியர் மணிமாறன் ஆகியோர் பரிசுகளையும் பாராட்டு சான்றிதழ்களையும் வழங்கினார்கள். பயிற்சி முகாமிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் திறன் மேம்பாட்டு அகடமிக் அதிகாரி சித்திரை செல்வம் மற்றும் உடற்கல்வி இயக்குனர் அன்வர் ராஜா ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தார்கள்.
Good morning to everybody. நமது scad பாலிடெக்னிக் கல்லூரிக்கு வருகை தந்துள்ள பல்வேறு தொலைக்காட்சி சேனல் நண்பர்களுக்கு எங்களது ஸ்காடு கல்வி குழுமம் சார்பாக எங்களது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கி என்னென்னா, நமக்கு cheranmahadevi scad பாலிடெக்னிக் காலேஜில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு வந்து ஒரு அப்ளைடு லேபுக்கு வந்திருக்கோம். அப்ளைடு லேபு அப்படின்னா என்ன அப்படின்னா, நமக்கு டோட்டு யூனிவர்சிட்டியில் சிலபஸில் என்ன இருக்கோ அதை நடத்துகிறது தனியாக ஒரு லேபரேட்ரி. அதுபோக பியாண்ட் the syllabus, அதாவது பசங்களுக்கு டோட் மற்றும் பல்கலைக்கழகங்களால் கொடுக்காத திறமைகளை கூட கொடுக்கக்கூடிய அளவுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை டெவலப் பண்ணி நமது ஸ்கேடு கல்வி குழும நிறுவனம் நிறுவனர் டாக்டர் கிளிட்டஸ் பாபு அவர்கள் அத்தனை ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்காக அத்தனை வகையான லட்சக்கணக்கில் செலவு பண்ணி ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷனுக்கும் நமக்கு வந்து லேபை, அப்ளைடு லேபை ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், two thousand twenty four twenty five admission இப்போ தான் போய்கிட்டு இருக்கு. எந்த பாலிடெக்னிக் கல்லூரியும் நமக்கு வந்து நமக்கு இன்னும் பல்கலைக்கழகங்களுக்கு அடுத்த ஆண்டுக்கான மாணவர்களை வந்து சேர்க்கை நடந்துக்கிட்டு இருக்குது. பட் இன்னும் கிளாஸ் ஆரம்பிக்கலை. நாங்களும் வந்து ரெகுலர் கிளாஸ் ஆரம்பிக்கலை. பட் ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்குன்னு, திறன் மேம்பாட்டுக்குன்னு நீங்கள் வாங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து நூற்றுக்கணக்கான மாணவர்களை வந்து திறன் மேம்பாடு எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு எங்களது cheranmahadevi scad polytechnic கல்லூரிக்கு இங்கே அனுப்பியிருக்காங்க. இவங்க எல்லாமே அடுத்த ஆண்டுக்கான அட்மிஷன் போட்ட புது ஸ்டூடெண்ட்ஸு. இப்போ தான் டென்த்து முடிச்சுட்டு வந்திருக்காங்க. வந்த உடனே இந்த பையன் பார்த்தீங்கன்னா சாலமன்னு ஒரு ஸ்டூடெண்ட்டு. இப்போ நேற்று வரையும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு, இன்றைக்கி வந்தான். வந்த உடனே எங்களுடைய principal, scad polytechnic principal professor Manimaran, அப்புறம் இந்த லேப் இன்சார்ஜ் எல்லாம் ட்ரைனிங் ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுத்தாங்க. பையன் எந்த அளவுக்கு ஒரு இண்டிவிஜுவல் ஐடென்டிஃபிகேஷன், ஒரு ப்ராடக்ட் ரெடி பண்ணுறதில் எப்படி சக்ஸஸ் பண்ணாங்கிறத அவனே சொல்லுவான். நம்ம இப்போ ஸ்டூடெண்ட்டு சொல்கிறத கேட்போம்.
என்னோடய பேர் சாம் சாலமோன். எனக்கு என் ஊர் களக்காடு. நான் களக்காடு ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்தேன். நான் சம்மரில் சும்மா இருந்ததில் scad பாலிடெக்னிக் காலேஜில் அட்மிஷன் போட்டிருந்தேன். அவங்க வந்து ஸ்கில் ட்ரைனிங்னு ஒரு ஸ்கில் ட்ரைனிங்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வச்சுருந்தாங்க. அதுக்கு வந்திருந்தேன். அதுக்கு வந்ததில் நிறையா கற்றுக்கிட்டேன். Photo shopping, three D, two D, அப்புறம் ஆட்டோமொபைல், கா பைக் ரீசைக்கிள் அச அசம்பிளிங், அப்புறம் ஹவுஸ் ஒயரிங், இதெல்லாம் கற்றுக்கிட்டேன். இன்றைக்கி நானே ஒன்று செஞ்சு பார்த்தேன். அதுதான்
இதெல்லாம் நீங்கள் செஞ்சதா தம்பி?
நாங்களாக அதை அசம்பிள் பண்ணி நாங்களாக அதை காலையில் பசங்களாம் சேர்ந்து அசம்பிள் பண்ணி பார்த்தோம். சார்லாம் நல்லா சொல்லி தந்தாங்க.
இதில் எந்த மாதிரி அசம்பிளிங்லாம் எப்படி பண்ண, ஒயரிங் எப்படி பண்ண, இதில் என்ன?
இது வந்து டூ வே சுவிட்சு. ஒன் சைடு இப்போ நம்ம ஸ்டெப்ஸ்லலாம் மேலேயும் லைட்டு போடுவோம், கீழேயும் லைட்டு போடுவோம். அந்த மாதிரி மேலே ஆனில் இருந்தால் கீழே ஆஃபில் இருந்தாலும் லைட் எரியும். அதேமாரி மேலே டூ வே சுவிட்சு. இது இது எல்லாத்தையும் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒயரிங் பண்ணோம்.
நல்லா கைதட்டி என்கரேஜ் பண்ணுங்கப்பா. பையன் எப்படி சொல்லிக்கலாம் பாருங்க. அதாவது ஸ்கூல் ஸ்கூல்ல இருந்து பையன் படிக்கும்போது ஸ்பூன் ஃபீடிங் மாதிரி தியரியை மட்டும் படிச்சுட்டு வந்திருக்காங்க. ஆனால் இங்கே நமக்கு cheranmahadevi scad polytechnic college வந்தவுடனேயே ஸ்கில் டெவலப்மெண்ட் மூலமாக டூ வே சுவிட்சிலிருந்து மற்ற எல்லா ஸ்கில்ஸையும் பையன் எவ்வளவு சொல்கிறதுக்கு கூச்சப்பட்டாலும் அவன் எத்தனை திறமைகளை உள்வாங்கி இங்கே சொல்லித்தர அளவுக்கு பயிற்றுவிக்கிறதுக்கு நம்மளுடைய பேராசிரியர் பெருமக்கள், முதல்வர் எல்லாம் இருக்காங்க. அவர்களுக்கு நமது மாணவர்கள் புதிதாக அட்மிஷன் போட்டு திறன் மேம்பாடு பெற்ற மாணவர்கள் நல்லா கைதட்டி என்கரேஜ் பண்ணுங்கப்பா. ஓகே.
தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த scad பாலிடெக்னிக் பொறுத்தவரையில் இந்த ஆண்டுக்கான சேர்க்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது.
சுமார் ஒரு இருநூறு மாணவர்கள் இங்கே வந்து பாலிடெக்னிக் அட்மிஷன் போட்டிருக்கிறாங்க. இந்த ஜூன் மாதம் பதினைந்தாம் மட்டும் தொடங்க இருக்கும்போதும் கூட இந்த நாட்களை பயனுள்ள வழியில் கழிப்பதற்காக மாணவர்களுக்கு ஸ்கில் ட்ரைனிங் கோர்சஸ் இப்போ ஆரம்பிச்சிருக்கிறோம். குறிப்பாக two D printing, Photoshop, C language, wiring and to wiring wiring processes, அதுக்கு பிறகு drone drone three D printing lab எல்லாமே அப்படி பல்வேறு வகையான ஸ்கில்கள் வந்து இங்கே வந்து சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. மாணவர்களும் அட்மிஷன் போட்டு கல்லூரி தொடங்குவதற்கு முன்பாகவே அவர்களும் ஆர்வத்தோடு இங்கே வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது நிறைய மாணவர்கள் இங்கே வந்து படிக்கிறதுனால உண்மையிலே அது அவர்களுக்கு இந்த வெக்கேஷன் பீரியடில் பயனுள்ளதாகவும் இருக்கிறது. மாணவர்கள் ரொம்ப முறையில் அது வந்து பயனுள்ளதாக ஆக்கிறதுக்காக வேண்டி ஒவ்வொரு ஆண்டுமே நாங்கள் ஒவ்வொரு செமஸ்டர் முடி தொடங்கும் போது கூட அதுக்கு ஒரு பதினைந்து ஸ்கில்ஸ் பதினைந்து நாட்கள் இதற்கு ஸ்பெஷலாக நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இப்படிப்பட்ட திறமைகளை வளர்ப்பதற்காக மாணவர்கள் ஆர்வத்தோடு தேடி scad பாலிடெக்னிக் வருவதை மிகவும் பெருமையாக கருது கருதுகிறேன். எல்லா இது இதற்கு சார்பாக வந்து இன்று அதை கவரிங் செய்த எல்லா தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் ஊடகங்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். scad பாலிடெக்னிக் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார் பிரின்ஸ்பால் சார், நமக்கு வந்து இத்தனை ஷீல்டு நீங்கள் வந்து டோட்டலாக கிட்டத்தட்ட ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் பரிசு பொருள்கள், நினைவு பரிசுகள் எல்லாம் வச்சுருக்கீங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு ஸ்கில்ஸ் உங்கள் மாணவர்களுக்கு தர்றீங்க. அப்போ நமக்கு இந்த ஸ்கில்ஸில் அவங்க ஜெயித்த மாணவர்கள் மட்டும் இல்லாமல் இந்த நமக்கு டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் தவிர வேறு ஏதாவது ஸ்போர்ட்ஸு மற்றதுலலாம் எப்படி கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள்.
இந்த கல்லூரியை பொறுத்தவரையில் ஸ்கில் ஸ்பெஷல் லேப்கள் அரேஞ்ச் பண்ணுறதுனால இந்த கல்லூரி ஆல் இந்தியா லெவல் ஆயிரத்தி எழுநூறு பாலிடெக்னிக் இந்த இந்தியா லெவலில் உள்ளதில் இருபதாவது தரத்தில் வந்து பெருமை பெருமைப்படுத்துகிறோம். இருபது தரத்துக்கு ஆல் இந்தியா கவுன்சில் ஐ ஐஐசியில் வந்து எங்களுக்கு தர சான்றிதழ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ டாப் டுவெண்ட்டி இந்த இந்தியா லெவலில் வந்து அதை வந்து லாஸ்ட் இயர் நாங்கள் அதை ரிசீவ் பண்ணியிருக்கிறோம். உண்மையில் அது ரொம்ப பெருமை. அத்தோடு மட்டும் இல்லாமல் எல்லா துறைகளிலும் தன்னுடைய கலைகளை வளர்ப்பதற்காகவும் எஸ்பெஷலி இந்த ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பதினாறு ஆண்டுகள் திருநெல்வேலி மண்டலம், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகரில் உள்ள போர்ஷன்ஸ் எல்லாம் சேர்த்து அப்படி ஒரு ஐந்து டிஸ்ட்ரிக்டில் வந்து ஓவரால் சாம்பியன் தொடர்ந்து பதினாறு முறை இந்த கல்லூரி பெற்றுள்ளதுங்கிறதுல அது சொல்வதில் பெருமைப்படுகிறோம். திறமை திறமையான மாணவர்களுடைய திறமைகளை வளர்ப்பதற்கு இந்த இது ஒரு அழகான ஒரு scad பாலிடெக்னிக் ஒரு பிளாட்ஃபார்ம். இதற்காகவே பல மாணவர்கள் வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட இங்கே வந்து தங்கி படித்திருக்காங்கிற முறையில் அது உண்மை, அது ரொம்ப பெருமையாக நான் அதை கருதுகிறேன். ஸ்போர்ட்ஸுக்கோ அவங்களுடைய என்னென்ன திறமைகள் இருக்குதோ அதை வளர்ப்பதற்காக எல்லா முறையிலும் இந்த கல்லூரி அவர்களுக்கு உறுதுணையாக நிற்குங்கிறதுல நான் உறுதி கூறுகிறேன்.
சார், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கிட்டத்தட்ட fifteen types of skills, technical skills, அப்புறம் ஸ்போர்ட்ஸு ஸ்கில்ஸு, இதை வந்து நீங்கள் அவ்வளோ தூரம் டெவலப் பண்ணதுனால நான் பார்த்தேன் பிளேஸ்மெண்ட்ஸ் எல்லாம் ஓவர்சீஸு பிளேஸ்மெண்ட், அதாவது அயலக வேலைவாய்ப்பு, வெளிநாடுகளில் வேலைவாய்ப்புக்கு பாலிடெக்னிக் ஸ்டூடெண்ட்ஸை நீங்கள் ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் அளவுக்கு நீங்கள் இந்த ஸ்கில்ஸை கொடுத்து டெவலப் பண்ணியிருக்கீங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
துறைகளில் இவ்வளோ பெருமையாக மாணவர்களை வளர்க்கும் போது குறிப்பாக முதன்மையான நிறுவனங்கள் நிறைய இந்தியா லெவலில், தமிழ்நாட்டிலெல்லாம், பெங்களூர்லாம் வந்து இங்கே வந்து மாணவர்களை பிளேஸ்மெண்ட் பண்ணிட்டு போகிறாங்க. குறைந்தது இருபதனாயிரத்துலேருந்து இருபத்தாயிரம் சேலரியில் நாங்கள் வந்து பிளேஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அத்தோடு மட்டும் இல்லை, இந்த ஆண்டு துபாயில் ஓடிஎஸ்ங்கிற லிஃப்ட் கம்பெனிலேருந்து என்னுடைய மாணவிகள் செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஐம்பதனாயிரம் ரூபா சம்பளம், சம்பளத்தோட ஜூலை ஒன்றாம் தேதி ஜாயின் பண்ணுறாங்க. வருகிற வருகிற ஜூலை இன்னும் எக்ஸாமினேஷன் முடிச்ச ரிசல்ட் வரல. ஸோ வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளுக்கு வரைக்கும் கூட இந்த கல்லூரி அதற்காக ஏற்பாடுகள் செய்து மாணவர்களை வெளிநாட்டுக்கும் அனுப்புறதுல உண்மையிலே பெருமை கொள்கிறோம். ஸோ வெளிநாட்டு வேலைகளுக்காக வேண்டிய எங்களுடைய நாங்கள் எங்களுடைய அலுமினிகள் மற்றும் கம்பெனிகளோட தொடர்பு கொண்டு மாணவர்கள் அங்கே செல்கிறாங்கிறதுல உண்மையிலே பெருமிதம் கொள்கிறோம்.
Super sir. Sir, நான் வந்து பேரண்ட்ஸை நான் வந்து நம்ம கேம்பஸுக்கு வரும்போது பார்த்தேன். cheranmahadevi scad பாலிடெக்னிக் காலேஜில் அட்மிஷன் போட போகிறோம் அப்படின்னாங்க. அப்போ அவங்க சொன்ன ஒரு பாயிண்ட்டு, இங்கே படித்து நமக்கு வெளியே போய் அலுமினியாக இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு உங்களுக்கு பிளேஸ்மெண்ட்டு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளையும் இங்கேயும் ரெடி பண்ணி தர்றதாகவும், பெரிய பல்வேறு க இண்டஸ்ட்ரீஸில் உங்களுக்கு இன்டர்ன்ஷிப்பு பிளேஸ்மெண்ட்டு உங்களுடைய அலுமினி ஏற்கனவே படித்த மாணவர்களே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதா சொன்னாங்க. பேரண்ட்ஸ் அவ்வளோ பெருமையாக பேசுகிற அளவுக்கு என்ன பண்ணியிருக்கு சார் நம்ம scad polytechnic college?
இந்த கல்லூரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஆரம்பித்து இருபது இருபத்தி ஏழாவது ஆண்டுகள் முடித்து இருபத்தெட்டாண்டு நாங்கள் நுழைகிறோம். பல அலுமினிஸ் இருக்கிறாங்க, எல்லாமே உயர்ந்த உயர்ந்த பதவியில் இருக்கிறாங்க. அவர்களுடைய நடவடிக்கைகள் செயல்பாடுகளை பொறுத்து கம்பெனிகள் வந்து உங்கள் பாலிடெக்னிலேருந்து எனக்கு பிள்ளைகள் வேணுங்கிற முறையிலையும் அவங்க வந்து அலுமினிஸுக்கு ஃபோர்ஸ் பண்ணி இங்கேருந்து ஆட்களை ரெக்ரூட் பண்ணுற முறையில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ அலுமினிஸ் வந்து அவங்களுடைய செயல்பாடுகள் திறன்கள் மேம்பட்டு இருப்பதனால அந்த அலுமினியை இப்பொழுது நான் ஏற்கனவே இப்போ குறிப்பிட்டது போல் அந்த ஃபாரின் ஓடிஎஸ் கம்பெனியில் வந்து எங்களுடைய அலுமினி ரெண்டாயிரத்தி ஒம்பது பாஸ்ட் அவுட் திருமதி அனிதாங்கிற ஒரு பொண்ணு கம்ப்யூட்டர் டிபார்ட்மெண்ட் தான் அங்கே வந்து ஹெச்ஆராக இருக்கிறாங்க. அவங்க அவங்களுக்கு O T S companies based on the U K based company. அங்கேயே இந்த பாலிடெக்னிக் லெவல்லேருந்து இந்த பாலிடெக்னிக் பிள்ளைகள் வேணுங்கிற முறையில் தான் இந்த வருஷம் அவங்க பிள்ளைகள் பிளேஸ்ட் ஆகிருக்கிறாங்க. இப்படி எல்லா துறைகளிலும் அலு எங்களுடைய அலுமினிகள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே இந்த கல்லூரி அவங்களுடைய செயல்பாடு பொறுத்து கம்பெனிஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக பிஎம்டபிள்யூ கம்பெனிலேருந்து வந்திருக்கிறாங்க. இந்த என்ன அங்கே என்னுடைய மாணவர்கள் அங்கே வேலை பார்க்குறாங்க. அவங்களுடைய திறமையை பார்த்து இந்த கல்லூரி எங்கன்னு தேடி கண்டுபிடிச்சி இங்கே வந்து பிளேஸ் பண்ணிட்டு இருபத்தஞ்சு மாணவர்கள் எடுத்திருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு பெரிய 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 நிறுவனங்கள்ல இருந்து எங்களுடைய மாணவர்கள் பணிபுரிகிறார்கள். அவர்களை வைத்து எங்களுடைய அந்த அலுமினிஸ் வழியாகவே எங்களுக்கு பிளேஸ் பண்ணலாம் வந்து ரொம்ப ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் உயர்ந்த மதிப்பில் எங்களுக்கு வந்து உயர்ந்த செல் சம்பளத்தில் வந்து எங்கள் மாணவர்கள் பிளேஸ்ட் ஆகுங்கிறதுல பெருமிதம் கொள்கிறோம்.
Sir, one more thing, நமக்கு வந்து இந்த Cheranmahadevi SCAD group of institutions நம்ம இங்கே எஸ்டாப்ளிஷ் ஆகி டுவெண்ட்டி ஃபோர்த் இயர் கம்ப்ளீட் ஆகி டுவெண்ட்டி ஃபிஃப்த்து சில்வர் ஜூப்ளிக்கு போய்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள்லாம் கிட்டத்தட்ட ஃபவுண்டர் பிரின்ஸ்பால் மாதிரி ஆரம்ப காலத்திலேருந்தே கிட்டத்தட்ட பத்து இருபது வருஷமாக நீங்கள் இங்கே நமக்கு scad பாலிடெக்னிக் கல்லூரியிலேயே முதல்வராக இருக்கீங்க.
மற்ற ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸும் கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே தான் இங்கே மினிமம் நமக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸோட நம்ம கேம்பஸ்லேயே அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ அந்த அளவுக்கு நம்ம ஃபேக்கல்ட்டியோட ஸ்டெபிலிட்டி இருக்குன்னா உங்களுடைய நிர்வாகம் ப்ளஸ் மற்ற இதெல்லாம் நம்ம scad group மூலமாக என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் நமக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸு, ஃபேக்கல்ட்டி மற்ற எல்லாம் பண்ணித்தரோம்னு சொல்லுங்களேன்.
இந்த கல்லூரியை பொறுத்தவரையில் ஆசிரியர் பெருமக்கள், முதல்வராக நான் இங்கே பதினாறு ஆண்டுகள், என்னுடைய பாலிடெக்னிக் சர்வீஸ் வந்து முப்பத்தி முப்பத்தி ஆறு ஆண்டுகள் நான் வந்து பணிபுரிந்திருக்கிறேன். பதினாறு ஆண்டுகளாக இந்த scad பாலிடெக்னிக் பிரின்சிபாலாக இருக்கிறேன். என்னுடன் பணியாற்றும் ஆசிரியர்கள் அனைவருமே என்னுடனோ அல்லது அதற்கு முன்பாக வேலை பார்க்குற ஆசிரியர்களாக இருக்கிறார்கள். ஸோ அவ்வளவு அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள். எந்த வகையிலும் மாணவர்கள் வந்து குறைபட்டு போகக்கூடாதுங்கிற முறையில் அதுக்குள்ள special labs, special skills, special teaching, எல்லா கோச்சிங்லாம் பண்ணி எடுத்து எல்லா மாணவர்களையும் பாஸ் பண்ண வைக்கிறதுல ஒரு திறமைசாலியாகவும் அனுபவசாலிகளாகவும் இருக்கிறதுனால மாணவர்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்தவாறு அவங்கள பக்குவப்படுத்தி அழகாக உருவாக்கி ஒரு சிறந்த மாணவர்களை உருவாக்கல எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுடைய பங்களிப்பு மிக மிக அளவுக்கு அதிகது. அந்த அளவுக்கு எல்லா எல்லா ஆசிரியர்களுமே ஒத்துழைத்து நல்ல முறையில் இந்த கல்லூரியை ஒரு ஒரு ஸ்டேட் லெவலில் வந்து ஒரு டாப் லெவலில் வச்சுருக்கிறங்க முறையில் we are very proud of it.
Sir, one more thing, நமக்கு scad group ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸில் training and skill development and placement டைரக்டருங்கிற முறையில் நான் எல்லா குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நம்ம குரூப்பில் போய் பார்த்தேன். அதில் வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஆகட்டும், மற்ற உங்கள் பாலிடெக்னிக்கு தவிர மற்ற எந்தெந்த இடங்களெல்லாம் நமக்கு வந்து ப்ளம்பிங் ஒர்க் தேவைப்படுதோ, எலக்ட்ரிக் ஒர்க் தேவைப்படுதோ, ஒயரிங்கோ, மோட்டாரு காயிலிங், என்ன ஒர்க்காக இருந்தாலும் உங்கள் பசங்க பாலிடெக்னிக் cheranmahadevi scad polytechnic ஸ்டூடெண்ட்ஸை நீங்கள் ஒரு போர்ப்படை மாதிரி அனுப்பி நமக்கு தேவையான எல்லா இதுகளையும் வசதிகளையும் வாய்ப்புகளையும் உங்கள் பையன் ஒரு செல்ஃப் என்டர்பிரனராக, செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டாக பண்ணுறான். அதுக்கு எந்த மாதிரி அவனை வந்து ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டை நோக்கி எப்படி ட்ரைனிங் கொடுக்குறீங்க சார்?
மாணவர்களை பொறுத்தவரையும் நாங்கள் முதல்ல பிரிச்சுருவோம். ஹையர் ஸ்டடீஸ் போகிற மாணவர்கள் எத்தனை பேர், இது பிஇ படிக்க போகிறவங்க அட்மிஷன் முறை. அடுத்தது வந்து சுயமாக தொழில் செய்ய விருப்பப்பட்டவங்க அல்லது கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க. கூடுதலும் கம்பெனியில் வேலை பார்த்தாலும் சுயமாக ஆரம்பிக்க மட்டும்தான் ஒரு தொழில் அதிபர்களாக தொழில் நடத்துவராக இருக்கும்போது அதிக முறையில் ஒரு திறமையான அல்ல வசதியை வாய்ப்புகளையும் ஒரு கம்பெனி நடத்துறதுக்குள்ளே அதுக்குன்னு ஸ்பெஷலாகவே வெளியிலேருந்து நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் நம்ம கூட்டிகிட்டு வர்றோம். ஒவ்வொரு ஆண்டுகளும் ஒவ்வொரு செமஸ்டர்லையும் ஒரு இரண்டு மூன்று அதுக்குள்ள ஸ்பெஷலிஸ்ட் வந்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் எப்படி செய்யறங்கிறதுக்குள்ள டெமோ செஞ்சு அவங்களுக்கு சில எலக்ட்ரிக்கல் மாணவர்கள்லாம் சி சிஎஃப்எல்பெல்லாம் வந்து இப்போ மேனுஃபேக்சர் பண்ணி அவங்கள வந்து புதுசாக ஒரு கம்பெனி என்டர்பிரனராகவே மாற்றிருக்கிறோம். அதுக்கு தனியாகவே அவங்க வந்து அதுக்குள்ள எல்லா ஏற்பாடுகளும் பண்ணியிருக்கிறாங்க, செயல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்லூரி, இந்த scad group ஆஃப் இன்ஸ்டிடியூஷனில் இருக்கிற எல்லா கல்லூரிகள்லையும் தேவையான ஸ்கில்கள் பசங்க படிக்கிறதுனால அவங்க எல்லா இடத்துலையுமே அதுக்குள்ள சர்வீஸ் பண்ணி அந்த ஒர்க்கும் பண்ணி கொடுக்குற முறையில் ஒரு சுயமாக எல்லா வேலையும் செய்கிற அளவுக்கு எல்லா மாணவர்களையும் நாங்கள் வந்து திறமையான மாணவர்களாக சுயமாக நிற்கிற அளவுக்கு சுயமாக சம்பாதிக்கிற அளவுக்கு உருவாக்கி இருக்குங்கிறதுல உண்மையிலே ரொம்ப சந்தோஷம்.
நாங்கள் எல்லா லேபையுமே இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் டைரக்டருங்கிற முறையில் உங்கள் பாலிடெக்னிக் கல்லூரி அப்ளைடு லேப் எல்லாம் பார்த்தோம் சார். உங்ககிட்ட படிக்கிற பாலிடெக்னிக் படிக்கிற பையனே ட்ரெயினராக ஜூனியர்ஸுக்கு பூரா சொல்லிக் கொடுக்குறான். அந்த வகையில் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிளேஸ்மெண்ட்லேயும் scad polytechnic college number ஒன்னாக இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அட்மிஷனை நோக்கி குவாலிட்டி எஜுகேஷனோட நீங்கள் போய்கிட்டு இருக்கீங்க. ரிசல்ட்லேயும் நமக்கு cheranmahadevi scad polytechnic college அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை. So wish you all success sir. நல்லா பண்ணுங்கள்.
Thank you very much sir for your appreciation. Thank you.